கோவை நீதிமன்ற வளாகத்தில் அம்பேத்கர் சிலையை அமைக்க வலியுறுத்தி கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை நீதிமன்ற வளாகம் அருகே அம்பேத்கருக்கு சிலை அமைக்க கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கோவை மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றியது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டி சிலை அமைக்க காவல்துறை சார்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. இதனால் பதிமூன்று ஆண்டுகளாக சிலை அமைக்கப்படவில்லை. இந்த நிலையில் மாநகராட்சி தீர்மானப்படி அம்பேத்கர் சிலை அமைக்க வலியுறுத்தி சிவானந்தா காலனி பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் விடுதலைக் கழகம், தமிழ் புலிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பங்கேற்றனர். கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன், தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன், வழக்கறிஞர் வெண்மணி உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை மாநகர பகுதியில் பல்வேறு தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அம்பேத்கருக்கு சிலை அமைக்காமல் காலம் தாழ்த்துவது ஏற்புடையது அல்ல எனவும் உடனடியாக சிலை அமைக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
மன்றத்திலே பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நீதிமன்ற வளாகத்திற்கு முன்னால் இருக்கிற தீவு திடல் போன்ற பகுதியில் திருவுருவச் சிலை அமைப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பதிமூன்று ஆண்டு காலமாக தலைவர்கள் குறிப்பிட்டதைப் போல பொதுப்பணித்துறை அங்கீகரித்தது, அனைத்து துறைகளும் அங்கீகரித்தது. காவல்துறையினுடைய சிறு ஆட்சேபனையை கணக்கில் எடுத்துக்கொண்டு இதுவரை நிறுவப்படாமல் இருப்பது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இந்த நாட்டினுடைய பொது தலைவராக இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே பதிமூன்று பெண்கள் நீதிபதிகளாக அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எடுத்துக் கொடுத்த இந்திய நாட்டினுடைய சட்டம் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சட்ட மேதைக்கு நகரத்தினுடைய மையப்பகுதியில் ஒன்று நீதிமன்ற வளாகத்திற்கு முன்னால் அல்லது டாக்டர் நஞ்சப்பா ரோட்டில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரவுண்டானாவில் டாக்டர் அம்பேத்கருக்குண்டான சிலையை அமைக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு பிறகு இந்த பதிமூன்று ஆண்டு காலத்தில் கல்வி கண் திறந்த மாவீரர் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு சிலை திறக்கப்பட்டது, வரவேற்றோம்.
கோவை மாவட்டத்தினுடைய முக்கியமான தலைவர்களும் இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு சிலை திறக்கப்பட்டது, வரவேற்றோம். அதே போல பதிமூன்று ஆண்டு காலம் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு காக்க வைத்துக் கொண்டிருப்பது என்பது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. ஆகவே உடனடியாக அரசாங்கம் இதனை தலையிட்டு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் உடனடியாக நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அனைத்து ஜனநாயக சக்திகளின் சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.